ஹலோ ட்ரேடர்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே, இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் நாளுங்கிறதால, ஸ்பெஷல் டேங்கிறதால உங்களுக்காக ஒரு சூப்பரான செம்மையான ஆஃபர் கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய கோர்ஸு நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் 10,000இல் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேங்குது ஆஃபருங்கிறதால வெறும் ஜஸ்ட் இங்கே 299ன்னு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். நோட் பண்ணிக்கிங்க, இந்த ஆஃபர் வெறும் ஜஸ்ட்டு 15th August வரைக்கும் தான் இருக்கும். 16th இந்த ஆஃபர் இருக்காது. இந்த பெஸ்ட்டான ஆஃபரை இப்பயே யூஸ் பண்ணிக்கிங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த கோர்ஸில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே இந்த கோர்ஸில் இங்கே ஒன்று விடாமல் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு கிளாஸில் நான் பேசிக் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட், ஆக்சுவலாக ஒரு நார்மலாக ஒரு பிகினர் மீன்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்னாலே என்னன்னு தெரியாது, அவங்க கூட இந்த கோர்ஸை பை பண்ணாங்கன்னா ஈஸியாக கற்றுக்கலாம். ஆக்சுவலாக ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, பேசிக் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டை யார் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்கள எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாகவே ஒன்று விடாமல் இங்கே எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன். அடுத்தது கம்பெனி செலக்ட் பண்ணுறது எப்படி, மீன்ஸ் பெஸ்ட் எவர் கிரீன் ஸ்டாக்ஸை நம்ம எப்படி செலக்ட் பண்ணோம், அதுக்கான கண்டிஷன்ஸ் க்ரைட்டீரியாலாம் என்ன இருக்குது, அது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே இதுலேயுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இங்கே இருக்கிற ஃபோர்த்து மாடியூல் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே screener.in இங்கே வெப்சைட் இருக்குல்ல, இந்த வெப்சைட் மூலியமாகவே நம்ம ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட வந்து 6000 ப்ளஸ் வந்து இங்கே கம்பெனிஸ் இருக்குது, which means stocks இருக்குது. அதுலேருந்து பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு 200 கம்பெனிஸை எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும், அதுக்கான கண்டிஷன்ஸ் க்ரைட்டீரியாஸ்லாம் என்ன இருக்குது, அதை பற்றியுமே நான் ஃபுல் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபோர்த்து மாடியூல் கிளாஸில் டீட்டெயிலில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இருக்கிற இங்கே 3 கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, 5, 6, 7. இது எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிள் டு யூஸ் பண்ணுற டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே இங்கே சொல்லியிருக்கேன். எப்போ எக்ஸாக்டாக ஒரு ஸ்டாக்கை பை பண்ணணும் அண்ட் எப்போ எக்ஸாக்டாக வந்து அந்த ஸ்டாக்ஸ்லேருந்து ப்ராஃபிட்டை எடுத்துகிட்டு சேல் பண்ணணும், இது எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக சொல்லியிருப்பேன். அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா அதிகமாக ஹை எண்ட் லெவலில் படித்தவங்களால மட்டும்தான் இதை ஆப்ரேட் பண்ண முடியும்னு இல்லை. ஒரு நார்மலாக சொல்லணும்னா கார்பெண்டராக இருக்கட்டும், இல்லை இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை மெக்கானிக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன லோவர் லெவலில் இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே நான் இந்த 3 லெக்சர்ஸில் நான் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வர்றது ரொம்ப சிம்பிள் தான். ப்ராஃபிட்டை மேக் பண்ணணும், ப்ராஃபிட்காக தான் நம்ம இங்கே மார்க்கெட்டுக்கே வரோம். அதனால் நம்ம எடுக்கிற அந்த ப்ராஃபிட் இருக்குல்ல, அது நம்ம ப்ராஃபிட்டில் இருப்போமா இல்லை லாஸில் இருப்போமா, அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி நம்ம கேல்குலேஷன் பண்ணுறது, அது எல்லாத்தையுமே நான் 8 மாடியூலில் இங்கே சொல்லியிருக்கேன். அடுத்தது ஃபினான்ஷியல்ஸ், ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சியல்ஸை பற்றி ஒரு 3 லெக்சர்ஸ் வந்து கிளாஸாக வந்து பார்ட் பை பார்ட்டாக நான் இங்கே டிவைட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா Part 1, part 2 and part 3 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் உங்களுக்கு என்னென்னலாம் பார்க்க முடியும்னா, லைக் எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கே வந்து டிசிஎஸ் கம்பெனியை பற்றி சொல்கிறேன். இந்த டிசிஎஸ் கம்பெனியில் மார்க்கெட் கேபிடலேஷன்னா என்ன, அண்ட் புக் வேல்யூனா என்ன, பிஇ ரேஷியோ எப்படி பார்க்கணும், ஆர்ஓசிஇ என்ன, ஆர்ஓஇ என்ன, அடுத்தது ஸ்டாக் இண்டஸ்ட்ரி பிஇ என்ன, டெட் டு ஈக்விட்டி என்ன, இது எல்லாத்தையுமே எப்படி கேல்குலேஷன் பண்ணணும், ஃபேஸ் வேல்யூனா என்ன, இது எல்லாத்தையுமே நான் ஒன்று விடாமல் ஃபுல் டீட்டெயிலாகவே உங்களுக்கு அந்த ஃபைனான்ஷியல் கிளாஸில் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அண்ட் ஈவன் போக குவார்டர்லி ரிசல்ட் இங்கே இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோலாம் அதிகமாக இருக்க மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக இதுலேருந்து இருக்கிறதுல எது எதெல்லாம் மெயினாக பார்க்கணும், எது எதெல்லாம் நம்ம இங்கே பார்க்கவே தேவையில்ல, அது எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தாக சொல்லியிருப்பேன். அண்ட் அது போக ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, இதையுமே எப்படி ரீட் பண்ணணும், எப்படி ஈஸியாக வந்து நம்ம கேப்சர் பண்ணணும், எது எதெல்லாம் இங்கே இம்பார்ட்டண்டாக இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அண்ட் பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஷீட்லேயுமே என்னென்னலாம் இங்கே இம்பார்ட்டண்டாக இருக்குது, எது எதெல்லாம் நம்மளுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எல்லாத்தையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி எல்லாத்தையுமே சொல்லியிருப்பேன். அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷனில் போனீங்கன்னா என்னென்னலாம் பார்க்கணும், எது எதெல்லாம் பார்க்கக்கூடாது, எப்படி எப்படிலாம் பேராமீட்டர்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே பர்சன்டேஜ் வைஸில் எப்படி கேல்குலேஷன் பண்ணணும், அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அண்ட் டாக்குமெண்ட்டில் இந்த கால்ஸ் நோட்ஸ்லாம் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம எந்த மாதிரிலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அது எல்லாத்தையுமே இங்கே ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சியல்ஸ் இது கிளாஸ் இருக்குல்ல, அதில் எல்லாத்தையுமே நான் ஃபுல் டீட்டெயிலாகவே ஒன்று விடாமல் இந்த 3 மாடியூல் பார்ட் இருக்குல்ல, அதில் நான் ஃபுல்லாகவே இங்கே நான் கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபைனலாக கடைசியாக அட்வான்ஸ் லெவலில் இருக்கிற 3 டெக்னிக்கல் சாட் பேட்டர்ன்ஸ் வந்து மீன்ஸ் அட்வான்ஸ் இந்த மாஸ்டரிங் சொல்லுவாங்க, அது இதுவுமே நான் இங்கே டெக்னிக்கல் சாட்ஸை வந்து உங்களுக்கு நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அண்ட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும், and with the help of ஃபைனான்சியல்ஸை இதில் எப்படி கம்பேரிசன் பண்ணி நம்ம ட்ரேட் எடுக்கலாம், எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் இந்த கோர்ஸில் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரெகுலர் ப்ரைஸாக ஒரு நார்மலாக வந்து 10,000 தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃபர்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே 299ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இப்போ சேல் பண்ணுறேன். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ட்ரேடிங் ஜெர்னியை இண்டிபெண்டன்ஸ் டேயில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பமாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு வெறும் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். நம்ம இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆன மாதிரியே நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் நம்மளுமே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைகிறதுக்கு இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட்டை மேக் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.